புதுச்சேரியைச் சேர்ந்தவர் ஜெயக்குமார். இவருக்கு பூமியான்பேட்டை அம்பேத்கர் நகரில் அடுக்குமாடி வீடு உள்ளது. இந்த வீட்டில் ஐந்து குடும்பங்கள் கடந்த பத்து வருடங்களுக்கு மேலாக குடியிருந்து வருகின்றனர். மேலும் இவர்கள் பயன்படுத்தும் குடிநீர், மின் கட்டணம் மற்றும் வீட்டு வாடகை, வீட்டு வரி ஆகியவைகளை முறையாக செலுத்தி வந்திருக்கின்றனர். ஆனால் இந்த கட்டணங்களை வீட்டின் உரிமையாளரான ஜெயக்குமார் செலுத்துவதாக கூறி கட்டணங்களை வசூல் செய்து மின் கட்டணத்தை செலுத்தவில்லை. வீட்டின் மின் கட்டணத்தை கடந்த ஒரு வருட காலமாக செலுத்தாததால் கடந்த மூன்று மாதத்திற்கு முன்பு அவரது வீட்டில் மின் இணைப்புகள் துண்டிக்கப்பட்டது. கடந்த மூன்று மாதங்களுக்கு மேலாக மின்சாரம் இல்லாமல் அந்த வீட்டில் குடியிருக்கும் ஐந்து குடும்பங்களும் தவித்து வருகின்றனர். இது சம்பந்தமாக வீட்டின் உரிமையாளரிடம் கேட்டால் பொறுப்பில்லாமல் பதில் சொல்வதாகவும், தினந்தோறும் கொசுக்கடியிலும் புழுக்கத்திலும் தவித்து வருவதாகவும், இது குறித்து காவல் நிலையத்தில் புகார் அளித்தால் போலீசாரும் புகாரை எடுக்காமல் விடுவதாகவும் தெரிவித்தனர். மேலும் இது குறித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நான் இங்கே ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்தேன் சார். வந்ததுலேருந்து கரண்ட்டு பில்லாம் எங்கள் ஹவுஸ் ஓனர் தான் வாங்கிட்டு போவார், கட்டுவார், எல்லாம் பண்ணுவார். இப்போ கொரோனா டைம்லேருந்து எங்கள் ஹவுஸ் ஓனர்கிட்ட நாங்கள் காசு கொடுத்தாலும் கரண்ட்டு பில்லு கட்டுறது கிடையாது. கட்டாமல் பெண்டிங் வந்து அப்படி நின்று நின்று இன்றைக்கி வந்து ஒரு லட்சத்தி பதினாறாயிரம் வந்துடுச்சு சார் கரண்ட்டு பில்லு. இதனால் என்ன செஞ்சிட்டாங்க, மூணு மாதமாக எங்கள் வீட்டில் கரண்ட்டு பிடுங்கிட்டு போயிட்டாங்க. மூணு மாதமாக எங்கள் வீட்டில் கரண்ட்டு கிடையாது. கரண்ட் இல்லாமல் தான் நாங்கள் வாழ்கிறோம். அஞ்சு குடித்தனம் இருக்கோம் சார். இங்கே ஒரே சர்வீஸ் தான். அஞ்சு குடித்தனத்துமே கரண்ட் இல்லாமல் இருக்கிறோம். ஏன்னா நாங்கள் வந்து அவ்வளோ காசு போட்டு எங்களால் கட்ட முடியாது. எங்கள் ஹவுஸ் ஓனரை கட்ட சொன்னால் நாங்கள் கொடுத்த காசை நாங்கள் கட்ட சொல்கிறோம் சார், கரண்ட்டு பில்லு காசை. அதை கட்ட சொன்னால் என்னால் இப்போதைக்கு கரண்ட்டு பில்லு கட்ட முடியாது, என்கிட்ட காசு கிடையாது இப்போதைக்கு, நீங்களே போட்டு கட்டுங்கன்றார் சார். நாங்களாம் போட்டு கட்டுறதுக்கு நாங்கள் பணக்காரங்க கிடையாது சார். அன்ன அன்னைக்கு சாப்பாடுக்கே நாங்கள் கஷ்டப்படுறோம் சார். என் குழந்தைக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்குறதே நான் கஷ்டப்படும் போது கரண்ட்டு பில்லு சார் இவ்வளோ காசை நான் எப்படி சார் கட்ட முடியும்? கட்ட முடியாமல் இங்கே பாருங்கள், இவங்க எல்லாமே இந்த வீட்டில் இருக்கிறவங்க, குடுத்தனம் இருக்கிறவங்க. இவங்க குழந்தைங்க, இன்னும் ரெண்டு மூணு பசங்க இருக்கிறாங்க சார், நிறையா பசங்க. கரண்ட் இல்லாமல் இங்கே உட்காந்துட்டு வாசலில் இந்த ஸ்ட்ரீட் லைட் இருக்குது பாருங்கள், கவர்மெண்ட்டில் கொடுத்த ஸ்ட்ரீட் லைட்டு, இந்த வெளிச்சத்தில் உட்காந்து எழுதுதுங்க சார் பிள்ளைங்க எல்லாம். இதில் தான் உட்காந்து படிக்குதுங்க, எழுதுதுங்க. இதில் உட்காந்து அது இத்தனை பசங்க இந்த லைட்டுக்குள்ளே உட்காந்து எழுதி ஆகணும் சார். எப்படி சார் எழுதுங்க? அத்தனை அத்தனை பசங்களுக்கு எழுதணும். மாற்றி மாற்றி ஒன்று முடிச்சிட்டா இன்னொன்று உட்காந்து எழுதும், ஒன்று முடிச்சா ஒன்று எழுதும். இடமும் கிடையாது உட்காந்து எழுதுறதுக்கு. ரோட்டும் சின்ன ரோடு, வண்டி போகிறதுக்கு ரோட்டில் உட்காந்து எழுத முடியாது எங்களால். பசங்க உட்காந்து எழுத முடியாது, ஏன்னா வண்டி போகிற ரோடு. இந்த திண்ணையிலேயே உட்காந்து இந்த வெளிச்சத்துலேயே உட்காந்து என் பிள்ளைங்க ஹோம் ஒர்க் எல்லாமே முடிக்கணும். ஆ ஹவுஸ் ஓனரை வந்து எங்களுக்கு கொஞ்சம் பாருங்கள், எங்களுக்கு கட்டுங்கன்னு சொன்னால் நீங்கள் தான் போட்டு கட்டணும், என்னாலலாம் கட்ட முடியாதுன்னு இந்த மூணு மாதமாக நாங்கள் கரண்ட்டு பில்லு கட்டாமல் இருக்கிறோம். வந்து எட்டி கூட என்னன்னு பார்க்கல சார்.
உங்களுக்கு இதே மாதிரி இன்ஃபர்மேட்டிவான கண்டென்ட் வேணும் அப்படின்னா நம்ம NEYAM DIGITAL யூடியூப்பை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே.